அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரலாற்று சிறப்புக்குரிய மண் திருவண்ணாமலை. தீப திருவிழா காணும் மண் திருவண்ணாமலை. கிரிவலம் வரும் மண் திருவண்ணாமலை. இந்த பெருமைக்குரிய இந்த மண்ணில் மாநாட்டிற்கு வாருங்கள் என்று அழைத்தவுடன் இதோ வந்துவிட்டோம். இதுவரை மாநாடுகள் நீண்ட நாட்கள் நடத்தவில்லை, மாநாட்டிற்கு வந்தோம் என்று சொல்லுகிற வகையில் அதோ கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தலைகளாக காட்சியளிக்கிறார். இதுவரைக்கும் எந்த மாநாட்டிலும் இல்லாத, எந்த கட்சியும் நடத்தாத, எல்லாரும் பச்சை துண்டு பச்சை துண்டு பச்சை துண்டு. எங்க பாரு பெண்கள் இளைஞர்கள் எல்லாம் பச்சை துண்டு. இப்ப இந்த மாநாட்டு திடல் பிடிக்காம இது மாதிரி 10 மடங்கு வெளியிலே இருக்கிற கூட்டம். இந்த மாபெரும் கூட்டத்தை கூட்டியிருக்கிற விவசாயிகளுக்காக 45 ஆண்டு காலம் குரல் கொடுத்து போராடி வருகிற விவசாயிகளின் பாதுகாவலர், சமூக நீதி காவலர் வணக்கத்திற்குரிய மருத்துவர் ஐயா அவர்களே, இங்கே மேடையிலே நான் பேசவில்லை, பொதுக்கூட்டத்தில் பேசவில்லை, யாரும் பேசாத நிலையில் என்னுடைய பெற்றோர்களுக்கு பிறகு நான் வணங்குகிற கடவுள் விவசாயிகள் என்று நாடாளுமன்றத்தில் பேசிய, நீர் மேலாண்மை எடுத்து காட்டியிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய மருத்துவர் சென்னை அன்புமணி அவர்களே, வன்னியர் சங்க தலைவர் மதிப்பிற்குரிய பூத்த அருள்மொழி அவர்களே, மரியாதைக்குரிய முனைவர் சிவபிரகாசம் அவர்களே, பசுமை தாயகம் தலைவர் சகோதரி சௌமியா அன்புமணி அவர்களே, இங்கே வருகைந்திருக்கிற பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்களே, பொருளாளர் சகோதரி தலகபாமா அவர்களே, இந்த மாநாட்டினுடைய தலைவர் உழவர் பேரியக்க தலைவர் மதிப்பிற்குரிய ஆலயமணி அவர்களே, செயலாளர் வேலுச்சாமி அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மதிப்பிற்குரிய வெங்கடேஸ்வரன், அருள், சதாசிவம், சிவகுமார் மற்றும் இந்த மாவட்ட செயலாளர்கள் அன்பு தம்பிகள் மரியாதைக்குரிய கணேஷ்குமார், பக்தவச்சலம், பாண்டியன், வேலாயுதம் உள்ளிட்ட
எல்லா பேரையும் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பேசுறதுக்கு நேரம் கிடைக்காது. அதனால அனைவருக்கும் வணக்கம்னு சொல்லிட்டு பேசுங்க.
இங்கே கண்ணு கெட்டிய தூரம் வந்திருக்கிற என்னுடைய பேரன்பு மிக்க அருமை சகோதரிகளே, சக்தியோடு வந்திருக்கிற சக்தி மிக்க அருமை சகோதரிகளே, வெட்டிவா என்று சொன்னால் கட்டி வந்து காலடியில் வைக்கிருக்கிற வீரமிக்க இளம் சிங்கங்களே, அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக தமிழ்நாட்டில் மாநாடு நடத்துகிற தலைவர் யாரு? மருத்துவர் ஐயா. இது வரலாறு. போராட்டம் நடத்துகிற தலைவர் யாரு? மருத்துவர் ஐயா. இதுதான் தமிழ்நாட்டின் வரலாறு. நீண்ட கால இடைவெளிக்கு பெறுகிற இந்த மாநாட்டில் எங்க பார்த்தாலும் கூட்டமா இருக்குது. இது என்ன மாநாடு? உழவர் பேரியக்க மாநாடு. உழுவார் உலகுக்கு அச்சாணி, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் வள்ளுவர் சொன்னாரு. இன்னைக்கு என்ன நிலைமை? நாளும் நலிந்து வருகிற விவசாயிகள், இந்த விவசாயிகளின் வாட்டத்தை போக்குவதற்கு மருத்துவரையா அவர்களும் சென்னை அன்புமணி அவர்களும் நடத்துகிற மாநாடு. நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த தமிழ்நாட்டில் மொத்த மக்கள் தொகையில 63 விழுக்காடு விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள். என்ன நிலைமை? ஒன்றும் இல்லை. இன்னைக்கு பெட்டி கடை, துணி கடை, உணவு கடை வச்சிருக்கிறவங்களாம் 4 வருஷம் 5 வருஷம் வீடு வாங்குறாங்க, ஒரு மகிழுந்து வாங்குறாங்க. ஆனால் 3 4 தலைமுறையாக விவசாயி வாங்குறவன் அப்படியே இருந்துகிட்டு இருக்கிறான். விவசாயிக்கு பேர் என்ன? கடன்காரன், கடனாளி. இதுதான் நிலைமை. இந்த விவசாயிகளை பற்றி 1 2 அல்ல, பல கட்ட போராட்டங்களை நடத்தியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். 1 2 சொன்ன ஐயா நேராச்சுன்னு சொல்லுவார், சுருக்கமாக முடிச்சிடுறேன். தமிழ்நாட்டில் இலவச மின்சாரம் இருந்துச்சு. அரசாங்கம் இலவச மின்சாரத்தை ரத்துன்னு சொன்ன உடனே, ரத்து செய்யாத அரசு, நீ ரத்து செஞ்சீனா நான் தூக்கல தூங்குவேன்னு தூக்கு கயிறு போராட்டம் நடத்தி சிறைக்கு சென்ற தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். எத்தனை பேரு நீங்க நினைச்சு பாருங்க. அரசாங்கம் உடனே இலவச மின்சாரம் ரத்துன்னு திரும்பி பற்றாங்க. இன்னைக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கல, விவசாய உற்பத்தி பொருளுக்கு விலை நிர்ணயம் இல்லை. ஐயா சொன்னாங்க, அரசாங்கம் கேட்கல. சட்டமன்றத்தில் பேசு மணின்னு சொன்னாங்க, சட்டமன்றத்தில் பேசணும். சோப்பு சீப்பு கண்ணாடி விற்கிற உற்பத்தி செய்யறவனுக்கெல்லாம் விலை நிர்ணயம், குண்டூசிக்கு விலை நிர்ணயம் இல்லையே விவசாயிக்குன்னு சொல்லி சட்டமன்றத்தில் பேசணும். குழு அனுப்பிச்சாங்க, அது ஒரு பெரிய கதை. அதுக்கு பிறகு தமிழ்நாடு சட்டமன்றத்திலேயும் அறிவிச்சாங்க உழவர் சந்தை. நாங்கள் என்ன கரும்பு, நெல், ராகி, சோளம், கரும்பு, மிளகாய் எல்லாத்துக்கும் விலையை கேட்டோம். காய்கறிக்கு தான் உழவர் சந்தைன்னு சொன்னாங்க. இப்போ முதலமைச்சர் சொன்னார், இது முதல் கட்டமாக ஏற்றுக்கோங்க, உங்கள் ஐயா கிட்ட சொல்லுங்க, அப்புறம் பண்ணுறேன். இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் நடக்கலை, ஒன்றும் நடக்கலையே. அப்படி தமிழ்நாட்டில் உழவர் சந்தை வந்ததுன்னா கூட அதுக்கும் காரணம் யாருன்னா மருத்துவர் ஐயா தான், பாட்டாளி மக்கள் கட்சி தானே. எண்ணி பார்க்கணும். இன்னைக்கு வேளாண்மைக்கு அடித்தளம் பாசன திட்டங்கள் தான். பாசன திட்டங்களே நிறைவேற்றலை. எல்லா ஆறுகளையும் 5 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டணும்னு சொல்லி ஐயா சொன்னாங்க, நடக்கலை. இன்னைக்கு தன்னுடைய தலையில மண் சுமந்து ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட தடுப்பணைகளை கட்டிய தலைவர் மருத்துவரையா அவர்களும் சென்னை அன்புமணி அவர்களும் அவங்களே போய் தலையில மண் சுமந்து தடுப்பணை கட்டினாங்க. ஏரிகள்லாம் காணாம போச்சே, பாசன திட்டங்கள் இல்லையே அப்படின்னு சொல்லி ஏரிகளை போய் ஒரு நாள் பகல் பூரா மண் சுமந்தாரு, ராத்திரியில கட்டில் போட்டு அங்கேயே படுத்தாரு, மீண்டும் அடுத்த நாள் மண் சுமந்தாரு. இங்க பிட்டுக்கு மண் சுமந்த கதையை போல விவசாயிகளுக்கு ஏரிகளை தூர்வாரி மண் சுமந்த தலைவர் மருத்துவரையா அவர்கள். எத்தனை ஏரி? 500க்கு மேல ஏரி. நண்பர்களே, அங்க வந்திருக்கிறவங்களை சொல்றேன், ராமநாதபுரத்தில் RS மங்கலம் ஏரின்னு இருக்கு, தமிழ்நாட்டிலே பெரிய ஏரி. இந்த RS மங்கலம் ஏரியில போய் 2 நாள் படத்து கிடந்து ஏரியில மண் சுமந்தாரு. எண்ணி பார்க்க வேண்டாமா? தண்ணி வீணா போதே கடலுக்கு. பாலாறுல பாருங்க, இப்ப பக்கத்துல தென்பெண்ணையாறு பாருங்க, காவிரியில பாருங்க, எல்லாம் தண்ணி வீணா போயிட்டு இருக்குது, எல்லாம் வீணா போயிட்டு இருக்கு தண்ணி. இது தடுப்பணை கட்டணும் ஐயா சொல்றாரு, 40 வருஷமா சொல்றாரு, நடக்கல. நம்ம சென்னை அன்புமணி அவர்கள் ஒரு ஆறு இல்லாம போய் பார்த்தாரு, நடைபயணம் போனார். காவிரியை காப்போம், பாலாற்றை காப்போம், நடைபயணம் போனார். ஒன்றும் நடக்கல. என்ன நடந்தது? ஒண்ணுமே இல்லை. இப்படி விவசாயிகளை பாதுகாக்கணும்னு சொன்னா விவசாயிகளுக்கு போராடிய ஒரு மகா சக்தியா இருந்தவர் நாராயணசாமி நாயுடு, நம்மாழ்வார். அவங்களே சொன்னாங்க, நம்மாழ்வார் என்கிட்ட பல தடவை சொன்னாரு, என்ன மணி, என்னை விட மிகப்பெரிய சக்தி விவசாயிகளுக்கு பாதுகாப்பு உங்க மருத்துவரையா தான் சொல்லுங்கன்னு நம்மாழ்வாரே சொன்னார். நாராயணசாமி நாயுடு ஒரு முறை சொன்ன, மின்சார கட்டணத்தை கட்டையை பிடுங்கினா நீ பட்டையை எடுனார். எல்லாம் அரசாங்கம் ஆடி போச்சு. அந்த நாராயணசாமி நாயுடு அவங்க குடும்பமெல்லாம் சொல்லுது, அந்த விவசாய சங்கம் சொல்லுது, விவசாயிகள் வாழணும்னு சொன்னா மருத்துவரையா போராடணும், அவர் போராட்டம் தான் விவசாயிகளை வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால அதிக நேரம் பேசலை. இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாம் நீங்க நினைச்சு பாருங்க, இந்த மாநாடு எதை காட்டுகிறது என்று சொன்னால், மீண்டும் தமிழ்நாட்டில் மருத்துவரையா தவிர்க்க முடியாத சக்தி என்பதை நிரூபிக்கிற மாநாடு, நிரூபிக்கிற மாநாடு இந்த மாநாடு. சின்னையா அன்புமணி அவர்களை முன்னிலைப்படுத்தி நடத்துகிறோமே, அதை முன்னிலையை ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று உறுதியேற்கிற மாநாடு இந்த மாநாடு மாநாடு. ஆகவே இந்த மாநாடு ஒரு வெற்றி மாநாடு. இந்த மாநாடு தமிழ்நாட்டில் ஒரு திருப்பு முனையை உண்டாக்கும் உண்டாக்கும் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் ஏற்படுத்தியிருக்கிறது. நாடே திரும்பி பார்க்கிற மாநாடு. ஆகவே இந்த மாநாட்டிற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. எல்லாம் எவ்வளோ கஷ்டத்தோடு வந்திருக்கிறீங்க. இந்த மாநாட்டுக்கு வந்தவர்கள் நீங்கள் எல்லோரும் மீண்டும் பாதுகாப்பாக வீடு செல்ல வேண்டும். கூட்டம் கூட்டமாக வந்தவர்கள் யாரும் விட்டு செல்லாமல் எல்லோரையும் அழைத்து பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்று கேட்டு இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிற உழவர் பேரியக்கம், இந்த மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி. மீண்டும் சந்திப்போம். வெற்றி மாநாடு, தமிழ்நாட்டின் தவிர்க்க முடியாத சக்தி மருத்துவரையா மருத்துவரையா என்று சொல்லி மீண்டும் சென்னை அன்புமணி அவர்களை மேடையிலே ஏற்ற வழிவகுப்போம் என உறுதியேற்போம், உறுதியேற்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.